அனைவருக்கும் வணக்கம். கட்டைக்கூத்து நாடகப்பதிவு பார்க்கலாம். இன்றைக்கி நமது கட்டைக்கூத்து நாடகங்கள் புரட்டாசி மாதம் 19ஆம் தேதி 5/10/2024 புரட்டாசி மூணாம் சனிக்கிழமை இன்று இரவு எந்தெந்த நாடகங்கள் எந்தெந்த ஊரில் கட்டைக்கூத்துகள் நடக்குதுன்னு பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அவலூர் ஸ்ரீ பவானியம்மன் கட்டைக்கூத்து நாடகமன்ற குழுவினரால் நெமிலி அருகில் உள்ள பர்கூர் என்கின்ற கீழ் வெங்கடாபுரம் கிராமத்தில் நாடகம் நடைபெறும். சிறுவஞ்சிப்பட்டு ரேணுகாம்பாள் கட்டைக்கூத்து குழுவினரால் நமண்டி கிராமத்தில் நாடகம் நடைபெறும். நெடும்பரை பொன்னியம்மன் தெருக்கூத்து கலைமன்ற குழுவினரால் மங்கால் கூட்ரோட் அருகில் உள்ள சோதியம்பாக்கம் கிராமத்தில் நாடகம் நடைபெறும். ஆக்கூர் முத்தியம்மன் தெருக்கூத்து குழுவினரால் நெமிலி அருகில் உள்ள கீழ்வீதி கிராமத்தில் நாடகம் நடைபெறும். கீழ்ப்புதுப்பாக்கம் பாஞ்சாலியம்மன் ஏகசேனா தெருக்கூத்து குழுவினரால் ஓச்சேரி அருகில் உள்ள பணப்பாக்கம் முருகர் ஆலயத்தில் நாடகம் நடைபெறும். காவனூர் ஸ்ரீ செல்லியம்மன் தெருக்கூத்து குழுவினரால் காவனூர் கிராமத்தில் அர்ஜுனன் தவநிலை நாடகம் நடைபெறும். அர்ஜுனன் தபசு. சீம்பலம் கிருஷ்ணா கட்டை கூத்து குழுவினரால் கலவை அருகில் உள்ள அல்லாளச்சேரி என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். பாண்டியம்பாக்கம் மூங்கிலம்மன் தெருக்கூத்து குழுவினரால் சித்தாத்தூர் கிராமத்தில் அர்ஜுனன் தபசு நாடகம் நடைபெறும். ஆக்கூர் பச்சையம்மன் தெருக்கூத்து குழுவினரால் சிங்கப்பெருமாள் கோவில் அடுத்த கீழ்கரணை என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். கங்கையம்மன் தெருக்கூத்து குழுவினரால் மோரணம் அருகிலுள்ள அரும்பருத்தி கிராமத்தில் நாடகம் நடைபெறும். சிறுவஞ்சிப்பட்டு ஞானமுருகன் தெருக்கூத்து குழுவினரால் வெள்ளகேட் அருகில் உள்ள ஆரிய பெரும்பாக்கம் கிராமத்தில் நாடகம் நடைபெறும். ஆனந்தமுருகா கட்டைக்கூத்து குழுவினரால் படப்பை அருகிலுள்ள ஆத்தனஞ்சேரி என்கின்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். மேல்பேட்டை மந்தவெளியம்மன் கட்டைக்கூத்து குழுவினரால் முத்துவேடு அருகிலுள்ள விஷார் கிராமத்தில் நாடகம் நடைபெறும். குண்டியாந்தண்டலம் மாரியம்மன் தெருக்கூத்து குழுவினரால் சிறுகாவேரிப்பாக்கம் அருகிலுள்ள அம்பி கிராமத்தில் நாடகம் நடைபெறும்.
சிங்கிலிப்பாடி செல்லியம்மன் தெருக்கூத்து குழுவினரால் அரக்கோணம் அருகிலுள்ள மன்னூர் கிராமத்தில் நாடகம் நடைபெறும். ஜம்போடை ஸ்ரீ கன்னியம்மன் கட்டைக்கூத்து குழுவினரால் திருவாலங்காடு அடுத்த சின்னம்மாப்பேட்டை என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். கட்டைக்கூத்து சங்கம் புஞ்சரசந்தாங்கல் கட்டைக்கூத்து சங்கம் குழுவினரால் தக்கோலம் கூட்ரோடு அருகிலுள்ள இலுப்பை தண்டலம் கிராமத்தில் நாடகம் நடைபெறும். அத்திமூர் ஞானவழி தெருக்கூத்து குழுவினரால் வந்தவாசி அருகிலுள்ள ஒழப்பாக்கம் கிராமத்தில் நாடகம் நடைபெறும். நாடக ரசிகர்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். கட்டைக்கூத்துக்கலையே மென்மேலும் வளரணும். பழமையான கலை கட்டைக்கூத்துக்கலை. தெருக்கூத்து நாடகங்களில் கட்டைக்கூத்து வந்து முக்கியமான அங்கம், எல்லோருக்கும் தெரியும். இந்த கலைக்காக கட்டைக்கூத்து நடிகர்களும் ரசிகர்களும் சேர்ந்து ஒரு குழுவில் செயல்பாடு பண்ணுறோம். தினம் தினம் எங்கு நாடகம் நடக்குது, நாடகம் சம்மந்தப்பட்ட பதிவு, கட்டைக்கூத்து துறை சார்ந்த பதிவுகளை மட்டும்தான் பதிவு செய்கிறோம். தேவையற்ற பதிவுகள்லாம் இல்லை. நீங்களும் கட்டைக்கூத்து ரசிகர் என்றால் நமது கட்டைக்கூத்து சங்கமம் என்ற குழுவில் இணைய வீடியோ கீழே கொடுக்குற லிங்கை கிளிக் செய்து பயன்பெறுங்க. தேவையற்ற பதிவை தவிர்ப்பேன் அப்படின்னு உறுதியாக இருக்கிறவங்க மட்டும் இந்த குழு மூலமாக வாங்க. தெருக்கூத்து நடிகர்களுக்காக நம்ம ஒன்றாக இணைவோம்.